பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
கொழுப்பு இருக்கா?
Wait a minute. Who are you?
என்னடா எடுத்த உடனே இப்படி கேட்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? கொழுப்பு ஆபத்தா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வீடியோவை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம உடம்புல குறிப்பா ரத்தத்துல கொழுப்பு அப்படிங்கிறது முக்கியமா தேவைங்க. நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் சாதாரணமா செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா தேவைப்படுவது கொழுப்பு தான். நம்ம உடம்பு அதுக்கான கொழுப்பை அதுவே கிரியேட் பண்ணிக்கும். ஆனா நம்ம வெளியில எடுத்துக்கிற உணவுகள் மூலியமா அதிகப்படியான கொழுப்புகள் நம்ம உடம்புல தங்கிடுதுங்க. நம்ம உடம்புல அதிகப்படியான கொழுப்பு தேங்குறதுனால ரத்த நாளங்கள் எல்லாமே பாதிக்கடையுதுங்க. இதனால பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் இதெல்லாம் ஏற்படுது. கொழுப்புல நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு ரெண்டு வகையான கொழுப்புகள் இருக்கு. நல்ல கொழுப்பு அப்படிங்கிறது பார்த்தோம்னா அதிக அடர்த்தியான ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன். அதுவே கெட்ட கொழுப்பு அப்படிங்கிறது குறைந்த அடர்த்தியான லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன். நார்மலாகவே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருநூறு மில்லிகிராம் கொழுப்பு நம்ம உடம்புல இருக்கணும். ஆனால் இரநூத்தி நாற்பதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அவங்க எல்லாமே கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஸோ ஒரு நாளைக்கு நமக்கு நூறு கிராம் கொழுப்பு தேவைப்படுது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம உடம்பே அதுக்கான கொழுப்பை கிரியேட் பண்ணிக்கும் அப்படின்னு. அந்த உறுப்பு எதுன்னு தெரியுமா? அது வேற எந்த உறுப்பு இல்லைங்க, லிவர் தாங்க. ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோல எப்படி கொழுப்பை கரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. நீங்க ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் செக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா செக் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இது வரைக்கும் செக்கே பண்ணதில்லை அப்படின்னா not it அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து தான் நீங்க செக் பண்ண போறீங்க அப்படின்னா கோயிங் டு பி செக் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம உடம்புல இருந்து கொழுப்பை கரைக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். டெய்லியுமே ஒரு ஃபைவ் பீசஸ் ஆஃப் பப்பாளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வார்ம் வாட்டர், அதாவது ஹனி கூட வார்ம் வாட்டர் கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்பூசணி சாறு நீங்கள் டெய்லியும் மதிய வேளையில எடுத்துட்டு வரலாங்க. ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு, இஞ்சி இதையும் நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காலையிலையும் மாலையிலையும் ஏதாவது ஒரு வாழைப்பழம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். இது கூடவே கீழா நெல்லி, கரிசலாங்கண்ணி இதை பொரியல் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். கொள்ளு ரசம் எடுத்துக்கிறது மூலியமாகவும் நம்ம உடம்புல வந்து கெட்ட கொழுப்பை நம்ம கரைக்கலாங்க. ஆனால் இது எல்லாத்துலேயும் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இது கூடவே நான் உங்களுக்கு முத்திரை சொல்லி கொடுக்குறேன். அந்த முத்திரை நீங்கள் செய்வது மூலியமாகவும் நம்ம உடம்புல இருந்து கொழுப்பை கரைக்கலாம். ஸோ உங்களோட விரல்ல மோதிர விரலை இப்படி மடக்கிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெருவிரலை இப்படி வச்சுக்கோங்க.
இது டெய்லியுமே கண்டினியூஸாக நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் செய்வது மூலியமா நம்ம கண்டிப்பாக நம்ம உடம்புல இருந்து கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரையிறதை நீங்கள் கண் கூடவே பார்க்க முடியுங்க. என்ன நேயர்களே, இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நம்புறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். ஸோ கொழுப்பு தான் நம்ம உடம்புக்கு நோய் இருக்கிறதுக்கும் நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ரீசனாக இருக்குது. ஸோ நம்ம உடம்புக்கு நல்ல கொழுப்பை மட்டும் வச்சுக்கிட்டு கெட்ட கொழுப்பை எப்படி வெளியேற்றலாம் அப்படிங்கிறத நான் சொன்ன டிப்ஸ் மூலியமா நீங்கள் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ஸோ நம்மளோட சேனலில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடியோஸ்களை பிளேலிஸ்ட் பண்ணி டிஸ்பிளே போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை கிளிக் பண்ணி நீங்க பாருங்க. இன்னொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கவிதா. Thank you.